ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நெய்ச்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ நெய்ச்சோறுக்கு 1.5 கப் அரிசி எடுத்திருக்கேன். பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசி கழுவி எடுத்துக்கலாம். நான் இப்போ அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுவோம். பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கூட பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துருவோம். லைட்டாக உப்பு போட்டு வதக்கலாம், அப்போ சீக்கிரம் வதங்கும். இதை அப்படியே மூடி வச்சுருவோம். வதங்கி வந்திருக்கு, இது போதும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லியில் சேர்த்து வதக்கிடலாம். தேவையான அளவு அளந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ அரிசி சேர்த்தோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்க்கணும். 1.5 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். கடாய் எடுத்துக்குவோம். எண்ணெயில் நல்லா இந்த வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு காயுது. இதில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இங்கே வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வருது. நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து எடுத்துடலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுந்து வந்திருக்கு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்து கிஸ்மிஸ்லாம் வறுத்து எடுத்துடலாம். நல்ல பலூன் மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம்.
நெய்ச்சோறு நல்லா ரெடி ஆகிட்டு வந்திருக்கு. நம்ம இதை வந்து இப்போ கொஞ்சம் கிளறி பார்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம மூடி சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், ரெடி ஆயிடலாம். இப்போ இதில் மல்லியில் புதினா தூவிக்கலாம்.
கோவப்படாத மக்களே, மக்களே, நீ கோவப்படாத.
நல்லா ரெடி ஆகிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் போட்டுக்கலாம் மேலே.
அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிருங்க.
அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம். தயிர் உள்ளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெடி ஆகிட்டு.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.